நண்பர்களுக்கு வணக்கங்க. ஒரு சூப்பரான Swaraj Mazda மேக்ஸ் கேப் வண்டியை பற்றி தாங்க பார்க்க போகிறீங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க. வண்டி வந்து பார்க்க வேண்டிய லொக்கேஷன் வந்து தென்காசியில் தாங்க பார்க்கணும். வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபத்தஞ்சி டி எண்பது எழுபத்தி மூணுங்க வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு பாடிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரீபால் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சேனலை புதிதாக பார்க்க நண்பர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷனாக வந்து சேரும் நண்பர்களே. இன்சூரன்ஸ் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க. ரெண்டு மாதம் கரண்டில் இருக்குங்க. நேஷ்னல் இன்சூரன்ஸில் தாங்க இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. ஐடி வேல்யூ வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு ஐடி வேல்யூ போட்டிருக்காங்க. எஃப்சி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பத்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க. எட்டு மாதம் கரண்டில் இருக்குங்க. பொல்யூஷன் பார்த்தீங்கன்னா எட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க. ரெண்டு மாதம் கரண்டில் இருக்குங்க. இந்த வண்டி வந்து ஃபுல் லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டிங்க. பர்மிட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலுமே வந்து ஒரிஜினல் தாங்க ரேடியல் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து போட்டால் எப்படி பார்க்கணும் அந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா சரியில் தாங்க ஆடியோ போட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு எல்இடி டிவி வந்துருங்க. ரெண்டு ஜேபிஎல் சப்பு வந்துருங்க நண்பர்களே. சீட்டு கிளாத்து மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க நண்பர்களே. வண்டியில் குறை வந்து அது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம்னா அந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்ஜின் கீர் பாஸ் கிரவுண்ட்லலாம் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆயில் சர்வீஸ்லாம் இப்போ தான் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க நண்பர்களே. ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏர் டோர் வந்துடுங்க, ஏர் ஹாரன் வந்துடும். இது போன்ற வண்டிகளை எங்கள் சேனலில் பதிவிட எங்களுக்கு வாட்ஸ்அப் அண்டு வீடியோ அனுப்பினால் எங்கள் சேனலில் பதிவிடுறோம். இந்த வண்டியை பார்க்க வேண்டிய லொக்கேஷன் வந்து தென்காசியில் தாங்க பார்க்கணும். பார்ட்டி கேட்குற ரேட் வந்து பதினாலு லட்சத்தி பத்தாயிரரூவா கேட்குறாங்க. வாங்க அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க நண்பர்களே. இந்த வண்டி தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளே உள்ள கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.